அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று ஏகாதசி விரத நாள், புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை விரத நாள். இந்த அற்புதமான நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நன்னாளிலே வல்லிபுரம் ஆழ்வாருடைய அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். எல்லா விதமான அனுகூலங்களும் கிடைக்கட்டும், செல்வங்கள் கிடைக்கட்டும், தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்று மாலை ஆறு மணி ஒன்பது நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயிலை நட்சத்திரம் உள்ளது. இன்று முழநாளும் மரணயோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் காரிய வெற்றி உண்டு. நினைத்ததை சாதிக்கும் தைரியம், துணிவு, வீரம் வரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த நெருக்கடி குறையும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். பயணங்கள் இனிமையாகும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. சேல்ஸ், மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் வெகுளித்தனமாக பேசினாலும் சிலர் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே தொழில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சமூக சேவையாளர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும் நாள். கலைத்துறையினருக்கு போட்டி உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். சகோதரருடைய ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாட்டிலே சொத்து வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி அன்பர்களே, சமாளிக்க வேண்டிய நாள். சவாலே சமாளிங்கிற மாதிரி சவால் எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய நாள். புதனும் சுக்கிரனும் அந்த தைரியத்தை, திறமையை உங்களுக்கு கொடுப்பார்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்களில் இருந்த தடைகள், தாமதங்கள் விலகும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் வருகின்ற நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் இரண்டு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை. கடகராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். கோபத்தை குறைக்க வேண்டும். டென்ஷன் ஆகக்கூடாது. பிள்ளைகள் வழியிலே அனுகூலம் உண்டு. பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். புது இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக உங்கள் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை உண்டு. வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் அமையும்.
ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்டிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவம் அனுகூலமும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி என்பர்களே, செவ்வாய் பகவானால் வீரம் தைரியம் பிறக்கும். அரசு வழியிலே, அரசாங்க வழியிலே யோகம் உண்டு. கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் வாய்ப்புகளையும் தருகின்ற நாள். மாணவர்கள் ஒரு சிந்தனையோடு, நல்ல சிந்தனையோடு படிக்க வேண்டிய நாள். சிந்தனையை தவறவிடக்கூடாது. கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக, பிளம்பராக இருப்பவர்கள் நல்ல வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி என்பர்களே, பண வரவு உள்ள நாள். குரு பகவானால் வரவேண்டிய பணங்கள் வந்து சேரும். அதே மாதிரி செலவுகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு யூசேஜை கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு லாபங்கள் உண்டு. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் உள்ள அற்புதமான நாள். சட்டத்துறையில் வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக மெக்கானிக்கல், சிவில் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே படிக்கும் மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. துலாம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வயதுக்கு மூத்தவர்களுடன் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பேச வேண்டிய நாள். வியாபாரம் தொழிலிலே நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் பலன் குறைவாக இருக்கும். வரும் நாட்களிலே அந்த நிலைமை மாறும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் வரும். கவனமாக பயன்படுத்திக்கங்க. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். இன்று நகைக்கடை, அடகு கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள்.
மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். செவ்வாய் பகவானால் இழுபறியாக இருந்த விஷயங்கள் நடக்கும். குரு பகவானால் சிலருக்கு சின்ன சின்ன யோகங்கள் வந்து போகும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலிருந்து சொந்த நாடு அல்லது தாய்நாட்டுக்கு சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே super market, departmental store, grocery store வைத்திருப்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு சொந்த வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி, முக்கியமான கிரகங்கள் கோச்சார் ரீதியாக அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஆடம்பர செலவுகள் கூடாது. பட்ஜெட்டுக்கு மீறி பொருளை வாங்காதீர்கள். பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு வீட்டிலே சில நெருக்கடிகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஃபுட் கேட்டரிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார், பேக்கரி நடத்துபவர்கள் மற்றும் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. நண்பர்கள் வழியிலே நன்மைகள் உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கலைத்துறையினர், ப்ரொடியூசராக இருப்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பழைய பாக்கிகளில் இருந்த இழுபறி நிலை நீங்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பத்திரகாளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். ராகுவால் சின்ன சின்ன யோகங்கள் உண்டு, அதிர்ஷ்டங்கள் உண்டு. வாடகை வீட்டில் எத்தனை நாளைக்கு தான் இருக்குது, சொந்தமாக ஒரு இடம், மனை அல்ல நிலம் இல்லை காணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம்.
சொந்த தொழில் தொடங்க நினைப்பவர்கள் உங்கள் சுயஜாதகத்தில் அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் முயற்சி செய்யலாம். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொதுவாழ்வில் இருப்பவர்கள் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும் நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எதிர்பார்த்த ஃபைனான்ஸ் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கும்பராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். வருகின்ற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கடன் விஷயத்திலே கவனம் தேவை. கடனுக்காக கடன் வாங்குறதெல்லாம் தவிர்க்கணும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள், ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். குழந்தைகள், பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்கணும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சகோதரிகளுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அலுவலகத்திலே டென்ஷன் வரும், பிரச்சனை வரும், சக ஊழியர்களால் சில தொல்லைகள் வரும். பணக்கொடுக்கல் வாங்கல்களிலே கவனமாக இருக்கணும். சகோதர வழியிலே வீண் வம்பு வந்து சேரும். வக்கீல்களாக சட்டத்துறையில் இருப்பவர்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மருத்துவத்துறை மாணவர்கள், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். டாக்டராக, மருத்துவராக இருப்பவர்கள், செவிலியராக, தாதிகளாக இருப்பவர்கள், சுகாதாரத்துறை பணியாளர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய நாள். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் நன்மைகளையும் வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைய திருவள்ளூர் வீரராகவ பெருமாளுடைய அனுக்கிரகம் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.